இது வந்துட்டு என்னோட கல்யாண பட்டு. நான் இதை வந்துட்டு என்னோட கல்யாணத்தில் வியர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் என்னோட வளைகாப்பில் வியர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா இப்போ தங்கச்சி கல்யாணம் வந்திருக்கு, அதுக்கு தான் வியர் பண்ணியிருக்கேன். பாப்பா பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் போட்டதுனால ப்ளவுஸ் மட்டும் வேறு வாங்கி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். கல்யாணம் என்னமோ தங்கச்சிக்கு தான். ஆனால் தங்கச்சி தான் எல்லாரையும் ரெடி பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அக்காக்கெல்லாம் அவங்க தான் சாரீ எல்லாம் கட்டி ஹேர் ஸ்டைல் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக அவங்களுமே சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. ஃபஸ்ட்டு சாரீ எல்லாம் கட்டி மாமன் கல்யாணம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா செகண்ட் சாரியும் நல்லா ட்ராப் பண்ணியாச்சு. இது எங்கள் வீட்டில் நாலாவது கல்யாணம். அண்ணாக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகி கொஞ்சம் வருஷம் ஆகுது. அடுத்தது அக்காவுக்கு, இப்போ எனக்கு டூ இயர்ஸ் முன்னாடி. அடுத்தது தங்கச்சிக்கும் கல்யாணம் வந்தாச்சு. இனி ஒரு அண்ணாவும் ஒரு தங்கச்சியும் தான் பேலன்ஸ் இருக்காங்க. தங்கச்சி இப்போ தான் காலேஜ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் வருஷங்கள் ஆகும். என்னதான் நம்ம அடிக்கடி நிறைய வெட்டிங்ஸ் அட்டன் பண்ணாலும் நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் வர்றதுங்கிறது தனி சந்தோஷம்தான்.